சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். சோளா பூரி நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். 1/2 கிலோ மைதா மாவு, சர்க்கரை அரை டீஸ்பூன், தயிர் அரை கப்பு, 50 வெள்ளை ரவை. மாவு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஜலிச்சு அரை கிலோ மைதா மாவு குண்டால போட்டு ரவை, தயிர், சர்க்கரை, உப்பு ஒரு டீஸ்பூன் போதும். தண்ணி ஊற்றி முதல்ல அதையெல்லாம் கரைச்சிக்குங்க. கரைச்சிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தண்ணி தெளித்து தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி அளவான தண்ணி ஊற்றி நம்ம பிணையணும். இது மைதா மாவுங்காட்டிக்கு கொஞ்சம் பிணையறதுக்கு சிரமமாக இருக்குது. இந்த புருடு இல்லாமையும் பிணையணும், நல்லா நைஸாக பிணையணும். பாருங்கள், 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா நீங்கள் பிணையணும் மாவு புருடு இல்லாமல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ புரோட்டா மாவுக்கு மாதிரி பிசைஞ்சிருக்கிறா. 1 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு மேலே ஊற வச்சாலும் நல்லது. பாருங்கள் மாவு ஊறி எப்படி இருக்குதுன்னு. அளவான உருண்டையை பிடிச்சி நம்ம எப்பவும் போல் பூரி தேய்க்கிற மாதிரி தேய்க்கலாம். அந்த வெடுப்பு இல்லாமல் இருக்கணும். எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு நம்ம தேய்க்கிற கட்டைக்கு நம்ம வந்து எண்ணெய் தான் போடணும், மாவு இதுக்கு போடக்கூடாது. பிடிச்சி வச்சுட்டுங்களா, அங்கே ஒரு எண்ணெய் தொட்டாதான் உங்களுக்கு நல்லா சன்னமாக தேய்க்கவும் வரும், அப்புறம் காயாமையும் இருக்குது. அப்போ தான் பூரி பொல்லி வரும். கடையில் வாங்கிறத விட இப்போ வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்குது, உடம்புக்கு நல்லது. இப்போ எல்லாம் நம்ம தேய்ச்சி வச்சிட்டா வாங்க நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்ச பின்னால் போட்டது இப்படி கொதிக்கணும். இந்த எண்ணெய் எடுத்து மோந்து மோதில் அதில் ஊற்றுனீங்கன்னா தான் பொல்லு. அப்படியே விட்டிங்கன்னா பூரி பொல்லாது. ரவை நம்ம எதுக்கு போடுறோன்னா பூரி நல்லா பொல்லுன்னு அப்படியே இருக்குது, அமுந்து போகாது. தயிர் ஊற்றுறது நல்லா சாஃப்டாக இருக்குது. சர்க்கரை போடுற வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். எல்லாம் போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Gari ga ma ga sa ni gari sa ni sa.
నిస గ నిస నిస ని ని ప నిస గ నిస ప మ ప మ గ రే స.
అప్పుడో ఇప్పుడో ఎప్పుడో కలకన్నానే చలి, అక్కడో ఇక్కడో ఎక్కడో మనసిచ్చానే మరి. కలవో అలవో వలవో నా ఊహల హాసిని, మదిలో కదలా మెదిలే నా కలల సుహాసిని. ఎవరేమనుకున్నా నా మనసందే నువ్వే నేనని. అప్పుడో ఇప్పుడో ఎప్పుడో కలగన్నానే చలి, అక్కడో ఇక్కడో ఎక్కడో మనసిచ్చానే మరి.